வணக்கம் நண்பர்களே, RVM auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். பேலூர் சிவன் கோயிலேருந்து சேலம் போகிற வழியில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு உள்ள டோட்டலாக பால் டைரி பேக் சைடு நம்ம இடம் நண்பர்களே. இந்த TN 18 C 9471 இந்த ஜூபிட்டர் வண்டி போட்டிருந்ததில் இந்த ஜூபிட்டர் வண்டி அண்ணன் வாங்கியிருக்காரு, அண்ணனுக்கு கொடுத்துருக்கு. அண்ணன் அப்படியே உங்களுடைய இதை சொல்லுங்கண்ணா. எப்படி வண்டி ஓட்டி பார்த்தீங்களா, என்ன திருப்தியா, மனசுக்கு திருப்தியா, என்ன இது?
நல்லா இருக்குங்க. திருப்தியாக இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணங்கிட்ட வந்து வண்டி வாங்கலாம்.
ரேட்டு பரவாயில்லைங்களா?
ரேட்டும் பரவாயில்லைங்க, அனுசரித்து கொடுக்குறாரு. சொல்றதுல கொஞ்சம் அனுசரித்து கொடுக்குறாரு. வரலாம் நாம வந்து.
என்ன ஊருங்க? நம்ம ஊர் பேர் அரூர்.
நம்ம ஊர் அரூருங்க. அரூர், தருமபுரி மாவட்டம் அரூருங்க நம்ம ஊர்.
தருமபுரி மாவட்டம் அரூர். அரூர்லேருந்து ஒரு வில்லேஜ்.
வில்லேஜில் இருக்கோம். இன்னைக்கு வந்து வண்டி எடுத்துட்டு போறோம்.
வண்டி அண்ணன் டெலிவரி கொடுத்தாச்சு. இந்த வண்டி TN 18 9471 இந்த வண்டி கொடுத்தாச்சு நண்பர்களே. ரெண்டு ஒருத்தர் கூப்பிட்டுருந்தீங்க, அப்புறம் அந்த வண்டி நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு இருக்குன்ட்டு. இந்த வண்டி கொடுத்தாச்சு நண்பர்களே. அடுத்த வண்டி எதாக இருந்தால் பார்க்கலாம். ஆக்டிவ் ஒன்று நேற்று வீடியோவில் இருக்குது நண்பர்களே. ஆக்டிவ் தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. ரெண்டாவது உங்களுக்கு ஆக்டிவ்க்கு அடுத்தது எக்ஸல் ஹெவி டியூட்டியில் ஒரு வண்டி கொடுத்தாச்சு. இந்த 12 11 மட்டும் இருக்குது நண்பர்களே. வேணா சொல்லுங்கள் நண்பர்களே, எடுத்துக்கலாம். அண்ணன் வந்து இந்த வண்டி வாங்கியிருக்காரு. அண்ணன் மனசுக்கு திருப்திப்பட்டு பிடிச்சி ரேட்டெல்லாம் நல்லா பரவாயில்லைங்களா? உங்கள் மனசுக்கு பட்டதை சொல்லுங்கள்.
மனசுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு, திருப்தியா இருக்குங்க, எந்த இதுவும் இல்லை.
அண்ணனுக்கு வந்து ரெண்டு டயருமே புதுசு, பேட்டரி புதுசு, பக்காவாக கொடுத்துருக்காருன்னா மனசு திருப்தியாக எடுத்துக்கிறாரு. அரூர் அண்ணன் ஓட்டிட்டு தான் போறேன்னு இருக்காரு.
இங்கிருந்து ஓட்டிட்டு தான் போறேன்.
இங்கேருந்து ஓட்டி தான் போகிறோம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்பவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.